இருக்கிறாங்க, போகும்போது போகட்டும், நான் லைவை கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்கள் எல்லாரும் கிண்டல் பண்ணுவீங்களாமா அவங்க சொல்கிறாங்க தலைவர். Thank you Nisha sis அப்படிங்கிறாங்க. நிசா, தூக்கம் இல்லாத கடை எங்கே இருக்குது நீயே சொல்லு, அது எனக்கு தெரியல, யாருக்காவது தெரியும். ஏன் கடை தானா விஜய் ப்ரோ சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆயிஷா சிஸ்டர் நம்ம கடை தான் நிசா சிஸ் அப்படிங்கிறாங்க பாருங்க. நான் தான் டெய்லியும் தூங்கிடுறேன் ஆமாம், அதுக்காண்டி. பாய் சிஸ். என்னாச்சு கீர்த்தி சிஸ்டர் கிளம்பிட்டீங்க? லைவ்ல பேசுகிறது எல்லாம் ஃபன்னு தான் மேடம். நான் நிஜத்தில் பெண்களிடம் அதிகம் பேசுறது கிடையாது. எனக்கு பெண்களிடம் பேச தெரியாது. நான் ஒரு டென்ஷன் பார்ட்டி மேடம். அப்படியா Muthu bro? Super super bro, பரவாயில்லையே. ஆனால் நல்லா காமெடியாக பேசுகிறீங்களே லைவ்ல, வேற லெவலுப்பா நீங்கள். நல்லா காமெடியாக பேசுவீங்க, சூப்பர். நீங்கள் பிஎஸ் சிஸ்டர் ஆளை காணோம், சைடு கேப்பில் நழுவிட்டாங்க போல. சாரி, அக்கு பஞ்சர் டாக்டர் எக்ஸாமுக்கா? ஓ அப்படியா, okay okay Madhav bro, super super. Nisha sister என்ன ஆச்சு உங்களுக்கு? சுத்துதா அதுக்குள்ளேயுமா? ம், ரெண்டு பிள்ளைகளும் தூங்கிட்டாங்களா? இல்லை விஜய் ப்ரோ, பெரிய பாப்பா வெளியில ஃப்ரெண்ட்ஸுங்க கூட விளையாண்டுட்டு இருக்கிறா. சின்ன பாப்பா தான் என் பக்கத்துல வந்து தூங்குது. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறீங்களா? அண்ணன் சாப்பிட்டாங்களா? ம், ஃபோன் பண்ணேன், சாப்பிட்டாங்களாமா அவங்க. ஒரே தோசை சாப்பாடு தயிர், தோசை சாப்பாடு தயிர், இதே தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களாமா. ஓகே பாய்க்கா. எங்கே போகிறீங்க ஐசா சிஸ்டர்? கிளம்பிட்டீங்க, என்னாச்சு? இப்போ மட்டும் ரெடியாக சவுண்டு கேட்கல. ரேடியோ சவுண்டு கேட்கலையா? எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஜன்னலையும் க்ளோஸ் பண்ணியாச்சு, டோரையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். எதுவாக இருந்தாலும் நேரடியாக பேசிடுவேன் மேடம். சூப்பர் முத்து ப்ரோ, அப்படி தான் இருக்கணும். அப்போ தான் யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த நீடில் வந்து வலிக்குது அக்கா, கொஞ்சம் கூட வலிக்குதா? ஏன் மாதவ ப்ரோ என்னாச்சு? இல்லை தலை வலி. சயின்ஸ் எக்ஸாம் என்னைக்கு? சயின்ஸ் எக்ஸாம் உங்களுக்கு? கடையில் போய் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. எங்கள் அண்ணன் அங்கே சந்தோஷமாக இருக்காங்க. கடையிலலாம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கடையில் போய் சாப்பிட மாட்டாங்க, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க. ஸ்கின் ப்ராப்ளம்ன்றதுனால எதுவுமே எதுவும் சாப்பிடக்கூடாது, நிறையா இருக்குது, அந்தபடி தான் சாப்பிடணும். 22வா? ஓகே ஓகே, படிங்க ஓகேங்களா. நிசா உங்களுக்கு சுத்துதா அப்படின்னு கேட்குறாங்க முத்து ப்ரோ. வலிக்காதுன்னு சொல்கிறேங்க்கா. ஓ வலிக்காதா? ஓகே ஓகே மாதவ். ஆமாம், இந்த மாதிரி இடத்துலலாம் கழுத்து வலினா கழுத்துக்கிட்ட ஊக்கா அந்த ஊசி மாதிரி இருக்கு, அதை குத்துவாங்களே அதுதானா? வேற யாராவது டாக்டர் லாயரா இருக்கீங்களா? முன்னாடியே சொல்லிருங்கப்பா அப்படிங்கிறாங்க நிசா சிஸ்டர். நான் ஏர் ஹாஸ்டஸா? புரியல.
ஹீரோ அப்படிங்கிறாங்க நிசா அப்படின்னு சிரிக்கிறாங்க முத்து ப்ரோ. சரிங்க முத்து ப்ரோ, நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் வேலை என்னன்னு கேட்டு சொல்லுங்க முத்து ப்ரோ. தலைக்கா தலைவர் பேசுனாங்களா? பேசுனாங்க நிசா சிஸ்டர். அவருக்கு என்ன பேசினாரு, நல்லா தான் இருக்கிறாரு. அவர் ஞாபகமாவே வருது முத்து ப்ரோ. என்ன அவர் ஒரு நிமிஷம் கூட நினைக்க மாட்டேங்கிறாரு. நான் அவரையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கேப்டன் நீங்க டென்ஷனா நான் ஆளா நான் என்ன நம்ப முடியல அப்படிங்கிறாங்க. டென்ஷனான ஆளா நான் நம்ப முடியல அப்படிங்கிறாங்க பிஎஸ் சிஸ்டர். குத்துறது கூட தெரியாது அக்கா அந்த அப்படியா? நான் கூட பார்த்தோன்னே அது ஒரு மாதிரியா இருக்கும் மாதவ ப்ரோ. ஹீரோ எங்க வீட்டு பக்கத்தில் பாட்டியை காணோம், கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க நிசா சிஸ்டர். நிசா சிஸ்டர் என்ன இப்படி சொல்லிட்டீங்க? முத்து ப்ரோ எவ்வளோ பெரிய ஆளு, பாட்டியெல்லாம் கண்டுபிடிச்சு தர சொல்றீங்க நிசா அப்படின்னு சிரிக்கிறாங்க பிஎஸ் சிஸ்டர். பாருங்க சிஸ்டர், முத்து ப்ரோ பெரிய பெரிய ஆளு, நீங்க என்னன்னா போய் பாட்டியெல்லாம் கண்டுபிடிக்க சொல்றீங்க. பாட்டியெல்லாம் அசால்ட்டா தூக்கிட்டு வந்து போட்டுருவாங்க நிசா சிஸ்டர். அப்படியா பொண்ணு போக போக தெரியும் அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ. அம்பானி மேடம் லைவ் வந்தாங்களா? நான் வரல விஜய் ப்ரோ, அவங்க லைவ் போட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. அவங்கள பார்த்துட்டு தான் வந்தேன். அப்பா ஹாத்தி அப்படிங்கிறாங்க நிசா சிஸ்டர். பார்த்தா உங்களை பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்கத்தான் தெரியும் நிசா சிஸ்டர், பிஎஸ் சிஸ்டர். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியாது, பார்க்க பார்க்கத்தான் தெரியும் அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ.